2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சியும் தயாராகிட்டே இருக்கு. இப்போ பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தயாராகிட்டுன்னு சொல்லலாம். பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அமைச்சு இந்த முறை கண்டிப்பாக 2026 வெற்றி பெறணும், ஆட்சி அமைக்கணுங்கிற முடிவில் அதிமுக இருக்குது. அதுக்கான கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கார் அதிமுக மூத்த தலைவர் திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பலவாறு பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை பேசியிருக்காங்க. அதிமுகவோட கூட்டணிக்கு வரவங்க எல்லாருமே எங்கிட்ட வந்து ஒரு 20 சீட்டு தாங்க, 30 சீட்டு தாங்க, 50 கோடி தாங்க, 100 கோடி தாங்கன்னு சொல்லி பேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். 100 கோடி கேட்குறாங்க, 50 கோடி கேட்குறாங்க, சீட்டும் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதாவது வந்து அரசியல் புரசலாக வந்து கூட்டணி விஷயத்தில் இது போன்று பணம் பரிமாற்றம் இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, காதாலும் கேட்பது உண்டு. ஆனால் அரசியல் பொருட்களாக இருக்கும், எதுவும் உண்மையாக இருக்காது. ஆனால் இது ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து நேரடியாக வந்து திண்டுக்கல் சீனிவாசன் இது போன்று பேசியது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணிக்கு போகிறவங்களும் சரி, கூட்டணி வைப்பவங்களும் சரி, காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். இது வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு, நிறைய பேர் விமர்சனத்துக்கும் உள்ளாகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். கூட்டணிங்கிறது பார்த்தீங்கன்னா, தேர்தல் கால கூட்டணிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி அமைக்கணும், நிறைய இடங்களை வென்று ஆட்சி அமைக்கணும், அப்புறம் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு ஒரு கோரிக்கையும் தற்போது வலுவாக இழந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் திண்டுக்கல் சீனிவாசன் இந்த கருத்தை தெரிவிச்சிருப்பது வந்து எந்த கட்சியை மையமாக வச்சு இந்த வார்த்தையை அவர் சொன்னார் அப்படிங்கிறது தான் விஷயம் பார்க்கப்படுது. குறிப்பாக அதிமுகவோட கூட்டணிக்கு யார் யார் போக போகிறாங்க, அதிமுக கூட்டணிக்கு யார் யார் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலும் இருக்குது. இந்த பட்டியலில் எந்த கட்சியை அவர் வந்து சொல்கிறாருங்கிறத யூகத்துக்கு விட்டுறலாம். ஏன்னா வந்து நமக்கும் தெரியும் எந்த கட்சியெல்லாம் வந்து அதிமுகவோட போக போகுது, எந்த கட்சியெல்லாம் அதிமுக கூட்டணியை விரும்புது அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா திமுக கூட்டணியை தாண்டி மற்ற கட்சிகளும் இருக்குது. இல்லை திமுக கூட்டணியில் சில கட்சிகளும் வரலாம், இல்லை வெளியில் இருக்க கூட்டணி இல்லாமல் இருக்க சில கட்சிகளும் அதிமுகவோட இணையலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டமான ஒரு சூழலை நிலவிட்டு இருக்கு. அப்போ எந்த கட்சியை குறிப்பிட்டு இந்த வார்த்தையை அவர் சொன்னார் அப்படிங்கிறதையும் விவாத பொருளாக மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கையில் தேர்தல் நெருங்கும் 100 ஆண்டு இருக்கு. இதுக்கிடையில் இந்த வார்த்தையை அவர் ஏன் உபயோகப்படுத்துறாரு அப்படிங்கிற விஷயமும் பரவலாக வந்து பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டு வருது. அவர் எந்த கட்சியை குறிப்பிட்டு சொன்னாருங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.